நானும் டெல்டாக்காரன் என்று நீலிக்கண்ணீர் வடிக்கும் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் விவசாயிகளுக்கு என்ன செய்தார் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கேள்வி எழுப்பியிருக்கிறார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி தேமுதிக வெற்றி வேட்பாளர் சிவநேசனை ஆதரித்து பேசிய பிரேமலதா விஜயகாந்த், விடியா திமுக ஆட்சியில் தமிழகம் முழுவதும் கஞ்சா தலைவிரித்தாடுகிறது என்றும் திமுக எம்பிக்கள் அளித்த தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் செயலற்று போய்விட்டது என்றும் குற்றம் சாட்டினார். துணை முதல்வராக இருந்தபோது மீத்தேன் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துவிட்டு நானும் டெல்டாக்காரன் தான் என நீலிக்கண்ணீர் வடிக்கும் விடியா முதல்வர் ஸ்டாலினால் விவசாயிகளுக்கு செய்த நலத்திட்டங்களை பட்டியலிட முடியுமா என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கேள்வி எழுப்பினார். மக்களை ஏமாற்றும் திமுகவிற்கு பாடம் புகட்ட முரசு சின்னத்தில் வாக்களித்து தேமுதிக வெற்றி வேட்பாளர் சிவநேசனை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என பிரேமலதா விஜயகாந்த் கேட்டுக்கொண்டார்.
இங்க மீத்தேன் எரிவாயு திட்டத்தை துணை முதல்வராக இருந்த இப்ப ஸ்டாலின் தான் துணை முதல்வராக இருந்தப்ப கையெழுத்து போட்டார். ஆனா இப்ப நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காரு. நானும் டெல்டாக்காரன் தான், நானும் டெல்டாக்காரன் தான் வெறும் வாய் வசனம் பேசுறார். நீங்க டெல்டாக்காரனா இருந்து இங்க வாழ்கின்ற விவசாய மக்களுக்கு என்னத்தை இது வரைக்கும் செஞ்சிருக்கீங்க? பட்டியலிட முடியுமா உங்களால?
நாகப்பட்டினம் நாடாளுமன்ற அதிமுக வெற்றி வேட்பாளர் சுர்ஜித் சங்கரை ஆதரித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில் பரப்புரை செய்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் திமுகவிடம் ஆட்சி பலம், அதிகார பலம், பணபலம் உள்ளதால் ரவுடிகளை வைத்து கள்ள ஓட்டு போட முயற்சிப்பார்கள் என குற்றம் சாட்டினார். எங்கு பார்த்தாலும் டாஸ்மாக், கஞ்சா, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் மக்கள் பெரிதும் அவதியடைந்து வருவதாக அவர் தெரிவித்தார். இதில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் உள்ளிட்ட அதிமுக கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு எங்க பார்த்தாலும் டாஸ்மாக், கஞ்சா, படிக்காத பிள்ளைகளுக்கு வேலை இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை ஒரு பக்கம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்று பல விதத்தில் மக்கள் பாதிக்கப்படுகின்ற நிலையெல்லாம்.